அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடியில் மூன்று கோள்களை கொண்டு மட்டும் பலன் எடுக்கும் முறை ஒரு உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. இதில் வந்து தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டுள்ளது, லக்கணம் கூட போடல. பார்த்தீங்கன்னா சனி வந்து மேசத்தில் இருக்குது, செவ்வாய் சூரியன் கும்பத்தில் இருக்குது. இதுக்கு பலன் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கும்பத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குது, மேசத்தில் சனி இருக்குது. இந்த கோளோட காரகத்தை வச்சு உயிர்காரகம் மற்றும் உயிரற்ற காரகம் அப்படின்னு வச்சு பலனை சொல்லலாங்க. கும்பத்தில் சூரியன் இருக்கார். கும்பங்கிறது வந்து ஒரு ரகசிய வீடு. சூரியன் வந்து உயிர்காரகத்தில் ஜாதகரோட அப்பாவை குறிக்கும். ஆகவே ஜாதகரோட அப்பா ரகசியமானவர். சூரியனோடு செவ்வாய் உள்ளார். தந்தை கோபக்காரர். செவ்வாய்னா கோபம், ஒரு காரத்துவம் இருக்குது. அப்புறம் செவ்வாயோட உயிர்காரகன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர். சூரியன் செவ்வாய் நட்புக்கோள். எனவே ஜாதகரோட அப்பா அவருடைய சகோதரருடன் நட்பாக இருப்பார். சகோதரருக்கு அரசு உதவி கிடைக்கும். சூரியன்னா அரசு. ஜாதகரோட தந்தைங்கிறது வந்து சூரியனுங்க. அவருக்கு வந்து பூமி இருக்கும். செவ்வாய் வந்து உயிரற்ற காரகத்தில் வந்து நிலத்தை குறிக்குங்க. ஜாதகரோட இளைய சகோதரர் வீட்டில் வந்து அப்பா வசிப்பார். இந்த ஜாதக கட்டத்தில் செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை பாருங்க. மேசத்தில் இருக்க சனி வந்து கும்பத்துக்கு வந்துடும். கும்பத்தில் இருக்க செவ்வாய் தனது சொந்த வீடான மேசத்துக்கு சென்று ஆட்சி அமைக்கும். அப்போ கும்பத்தில் இருக்க செவ்வாய் மேசத்துக்கு சென்றால் மேசத்தில் உள்ள சனி கும்பத்துக்கு வந்து விடுவார். கும்பத்துக்கு வரும் சனி சூரியனோட சேர்றாரு. சூரியனுக்கு வந்து சனி வந்து பகை. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவு கண்டிப்பாக இருக்கும். ஜாதகரோட அப்பா அவருடைய மூத்த சகோதரர் வீட்டில் இருப்பார். மூத்த சகோதரருங்கிறது சனி, சூரியன் ப்ளஸ் சனி. ஜாதகரோட தந்தைக்கு சூரியனும் சனின்னா வாத நோய்ங்க. அப்புறம் சூரியன் செவ்வாய் செஞ்சால் பித்தம். இது சம்பந்தமான நோய் வந்து கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். இப்படி தாங்க பலன் சொல்கிறது. இதுக்கு வந்து நமக்கு வந்து லக்கணம் கூட தேவையில்லை. லக்கணம் வேணும், அது சில இதுகளுக்கு போகும். இப்படி இது சொல்கிறதுக்கு பலன் சொல்கிறதுக்கு இந்த 3 கோலை வச்சு பலன் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நமக்கு லக்கணமே தேவையில்லை. ஒரு பரிவர்த்தனை இருக்குது, மாறுறதுனால எப்படி, மாறாதுக்கு முன்னால் எப்படி அப்படிங்கிறத வச்சு நாம் பலன் சொல்லலாங்க. பிருகுநந்தி நாடி முறையில் பலன் சொல்கிறது வேறு எந்த இதுலேயும் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ ஈஸியானதுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.